இஸ்லாமியர்கள் யாரும் செலவு பண்ண வேணாம், அந்த நோன்பு திறப்புல வந்துட்டு கொள்ளையர்களையும் குண்டர்களையும் கூட்டு வந்து அந்த புனிதத்தை கெடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அவ்வளவு தூரம் போகணுமா? எனக்கு தம்பியை பற்றி தெரியும். ஓ, அது மாதிரிலாம் உள்நோக்கம் வச்சுக்கிட்டு செய்யற ஆள் கிடையாது. ஒரு யதார்த்தமான ஆள் அவரு. தொழுகைக்கு அதை வந்து நீங்க இஃப்தார் விருந்துல கலந்துக்கிறீங்க நோன்பு திறப்புல அப்படின்னா அது கூப்பிட்டுருப்பாங்க, போயிருப்பாங்க. அதுல போய் இவ்வளவு தூரம் பீகார்ல இருந்து பஞ்சாப்ல இருந்து பாகிஸ்தான்ல இருந்தெல்லாம் வந்துட்டு அறிக்கை விட்டுட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அது விஜயை பத்தி உங்களுக்கு தெரியாதா? சொல்லுங்க, தெரியுமா தெரியாதா? ஏன்னா இதெல்லாம் இது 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 சும்மா ஏதோ சொல்லணும் பேசணுங்கிறதுக்காக பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. எனக்கு தனிப்பட்ட முறையில தம்பியை தெரியும். அதெல்லாம் சும்மா பேசுவாங்க, அவங்களுக்கு ஏதோ பேசணும், ஒரு கவனத்தை தன் பக்கம் இழுக்கணுங்கிறதுக்காக பேசுறதுதான் இதெல்லாம். இப்படிலாம் பேசுனீங்கன்னா அடுத்த தடவை இப்தார் விருந்து கூப்பிட்டா வருவார் அவரு? சொல்லுங்க. இல்லைன்னா என்னை மாதிரி.